ം മിന്നുദാർ വളർന്നിശ പാല കണേ പരന്താൾ മൈസ്വരൂപി ദേവസുധൻ പെത്ലകേം നടത്രം മിന്നുദേ തുണി മൂടിട ൂടിട പുല്ലോ പുല്ലോത്ലഹേ നക്ഷത്രം മിന്നുതേ മാസുടർ ജ്യോതിയെ കണ്ടനറേ മണയൽ പോക്കിട ചെണ്ടേ ஏழைகள் மேய்ப்பர்கள் தேடிடும் எனதாண்டவர் பிறப்பே விந்தை பத்லகேம் நட்சத்திரம் மின்னுதே தாழ்த்தின ஞானிகள் வணங்கினரே தேடி அழைந்தங்கு சே േോദി വൻകൾ തേടുതേ യസു പാലന കൊല ചെയ്യും നിലവേ പെത്രകേ നക്ഷത്രം മിന്നുതേ ആ பழியானாரே, உனக்காகவே அவதரித்தாரே பத்லகே நட்சத்திரம் மின்னுதே வந்த முதல் அவர் வதைக்கப்பட்டார் சொந்த ஜனங்களால் நொறுக்கப்பட்டார் முள்முடிடி சுுவை மின்னும் பொன்முடியோென்று காண்போம் பெலகேம் நட்சத்திரம் மின்னுதே பிறந்தார் வளர்ந்தாரேசு பாலகனே பரந்தாழ்மைஸ்வரூபி தேவசுதன் பெத்லகேம் நட்சத்திரம் Men no de.